வணக்கம், நான் doctor Deepa Arulaalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பிள்ளைங்க வந்து பாருங்க, ரொம்ப சின்ன பிள்ளைங்க நல்ல பெரிய கண்ணாடி போட்டிருக்காங்க, நல்ல திக்கு கிளாஸஸ், சிலிண்ட்ரிக்கல் கிளாஸஸ் போட்டிருப்பாங்க, கான்கேவ் லென்ஸ், கான்வெக்ஸ் லென்ஸ், இப்படி பல விதமாக கிளாஸஸ் வந்து போடுறது தான் உண்டு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக குறைபாடும் ஒரு காரணம். பிள்ளைங்க அதிகப்படியாக ஃபோன் நோண்டுறது, ஃபோனையே வச்சுட்டு இருக்கிறது. இப்போல்லாம் வந்து பாருங்க, குழந்தைங்க கூட சாப்பிடணும், சின்ன குழந்தையா இருக்கும், சாப்பிடணும்னா கூட அதுக்கிட்ட வந்து ஒரு கார்ட்டூன் போட்டு கொடுக்கணும், சோட்டா பீம் போட்டு கொடுக்கணும், அதை பார்த்துட்டு தான் அது சாப்பாடு சாப்பிடுது. இன்னொன்று, அதை அடம் பிடிக்குதுன்றதுனால பேரண்ட்ஸே அந்த ஃபோனை வந்து கொண்டு போய் அவங்க கிட்ட திணிக்கிறாங்க. இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாயிடுச்சு. இந்த ஃபோனை வந்து யூஸ் பண்ணுறது, ஃபோனை வந்து கையாளுறது அப்படின்றது குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஜாஸ்தியாக தான் செஞ்சிடுச்சு. இதனால தான் வந்து பாருங்க நிறைய பேருக்கு கண் ப்ராப்ளம். முக்கியமாக வந்து பாருங்க கண்ணாடி கண்ணாடி போட்டவங்க இது வரைக்கும் கண்ணாடியை கழட்டி நான் பார்த்ததே இல்லை. பொதுவாக வந்து பாருங்க, குழந்தைங்க கண்ணாடி போடுதுன்னா கூட கொஞ்சம் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு அந்த பவர் இன்க்ரீஸ் ஆகுது, திருப்பி வேற கண்ணாடி, திருப்பி பவர் இன்க்ரீஸ், திருப்பி பவர் இன்க்ரீஸ், இப்படிதான் இருக்கே தவிர, நான் வந்து எட்டு வயசுல கண்ணாடி போட்டேன், பத்து வயசுல கழட்டி போட்டுட்டேன். நான் முப்பத்தஞ்சு வயசுல கண்ணாடி போட்டேன், நாற்பது வயசுல கழட்டி போட்டுட்டேன், நாற்பது வயசுல கண்ணாடி போட்டேன், நாற்பத்தஞ்சு வயசுல கழட்டி போட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம யாரையுமே பார்க்க முடியாது இல்லைங்களா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நிறைய மறந்துட்டோம், நிறைய விஷயம் மறந்துட்டோம். அந்த நம்ம மறந்த விஷயங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறதுக்கு ஒரு காரணம். சரி, பொதுவாக வந்து ஒரு ஏஜ் ஆகும்போது, ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு வயசு ஆகும்போது நம்மளுக்கு ஒரு ரீடிங் ஸ்பெக்ஸ் ஸ்பெக்ஸ் வந்து தேவைப்படும். அதுல எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை, அது வந்து நார்மல் தான். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நரை திரை மூப்பு வெல்றதுக்கு உலகத்துல யாரும் கிடையாது, எல்லாரும் இந்த நரை திரை மூப்பு அப்படின்றத அனுபவிச்சு தான் ஆகணும். அப்ப நாற்பத்தி ஆறு வயசுல நம்ம கண்ணாடி போடுறது சாதாரணம். பதினாறு வயசுல கண்ணாடி, ஆறு வயசுல கண்ணாடி, ரெண்டு வயசுல கண்ணாடி, இதுக்கெல்லாம் நம்மளோட வாழ்வியல் முறையும் நம்மளோட உணவு முறையும் தாங்க பெரிய காரணமா இருக்கு. சரி, ஓகே, இப்ப கண்ணாடி போட்டுட்டு இருக்கோங்க, கண்ணாடி கழட்டுறதுக்கு ஏதாவது வந்து டிப்ஸ் இருக்கா, ஏதாவது வழிமுறைகள் இருக்கா, இது சாத்தியமா அப்படின்னு கேட்டா சாத்தியம். என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, இது நான் புதுசா கண்டுபிடிச்செல்லாம் சொல்றது இல்லைங்க, நம் முன்னோர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் சொன்ன விஷயம்தான் அது. மருத்துவத்துறையில நல்ல பெரிய ஆளா இருக்கவங்க நிறைய குவாக்ஸ் ட்ரெடிஷ்னல் மெடிசன்ஸ்ல யூஸ் பண்ண மெடிசன்ஸ் தான் அது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பொன்னாங்கண்ணி. பொதுவாக வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பொன்னாங்கண்ணியை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே, பொன்னாங்கண்ணியை ரெகுலரா நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டா வானத்துல இருக்க பகல்ல நட்சத்திரங்கள் தெரியும் அப்படிம்பாங்க. பொதுவா பகல்லையும் நட்சத்திரங்கள் வானத்துல தான் இருக்கும், ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியுதா? தெரியறது இல்ல. ஆனா பொன்னாங்கண்ணியை யாரும் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்றாங்களோ பகல்லையே உங்களுக்கு நட்சத்திரம் தெரியுமா அப்படின்னா என்ன, அவங்களோட பார்வை வந்து அவ்வளோ ஷார்ப் ஆகும், அவங்களோட பார்வை திறன் வந்து அதிகப்படுத்தும், அதிகமாக்கும், அதிகப்படுத்தும் அந்த பொன்னாங்கண்ணி அப்படின்றது அர்த்தம். அகைன் இப்போ இந்த பொன்னாங்கண்ணியை பத்தி சொல்லணும்னா நிறைய பேர் கேட்கறது உண்டு, மேடம் நாட்டு பொன்னாங்கண்ணியா, சீமை பொன்னாங்கண்ணியா, வெள்ளை பொன்னாங்கண்ணியா, சிவப்பு பொன்னாங்கண்ணியா, எல்லாத்துக்கும் மெடிசனல் பெனிஃபிட்ஸ் ஒரு கண்ணுக்குன்னு இருக்க மெடிசனல் பெனிஃபிட்ஸ் வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆயிடுங்க. உங்களுக்கு எந்த பொன்னாங்கண்ணி கிடைக்குதோ அந்த பொன்னாங்கண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பொன்னாங்கண்ணி எவ்வளோ நாள் எடுக்கணும்? நான் ஆல்ரெடி பேசும்போதே சொன்னேன், நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிடணும். நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கணும். ஜூஸ் ஆக்கி குடிக்கலாமா? அது உங்களோட ஆப்ஷன். ஜூஸ் ஆக்கி குடிக்கிறீங்களா, சூப் ஆக்கி குடிக்கிறீங்களா, அடையில போட்டு சாப்பிட்றீங்களா, வடையா செஞ்சு சாப்பிட்றீங்களா, கூட்டு செஞ்சு சாப்பிட்றீங்களா, பொரியல் செஞ்சு சாப்பிட்றீங்களா, தோசை செஞ்சு சாப்பிட்றீங்களா, உங்களோட ஆப்ஷன். ஆனால் எப்போ எடுக்கணும்? பொதுவாக வந்து பாருங்க, வயிறு காலி இருக்கும்போது பொன்னாங்கண்ணி மருந்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பொன்னாங்கண்ணி கீரையா இருந்தாலும் இப்போ நம்ம மருத்துவம் சார்ந்த பெனிஃபிட்ஸ்க்காக தான் நம்ம அதை சாப்பிட்றோம். பொதுவாக மருந்தா எடுக்கும்போது நம்ம வெறும் வயிறில் சாப்பிடும்போது அதனோட அப்சார்ப்ஷன், நம்ம குடல் அதை உரியிற தன்மை அப்படின்றது நல்லா இருக்கும். அது வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னா ரெண்டு புடி, ஒரு கால் கட்டு கீரை அளவுக்கு, இல்லை சின்ன கட்டு தான் அப்படின்னா அரைக்கட்டு கீரை அளவுக்கு எடுக்கணும். இது நீங்கள் முடியாது அப்படின்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் எடுத்துருங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு இப்போ வடை, அடை, தோசை அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, சூப்பு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சரிங்களா? அது ரெகுலராக எடுக்கணும், நாற்பத்தி எட்டு நாள் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, டெய்லியே ஒரு கேரட், இல்லைன்னா வந்து பாருங்க கேரட்ல இருக்க பீட்டா கரோட்டின் கண்ணுக்கு நிறைய நல்லது செய்யும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்குலையும் ஏகப்பட்ட மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது தலையிலேருந்து கால் வரைக்கும் நிறைய நோய்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு ஒரு அருமருந்தா இருக்கு. அதனால அதை பத்தி இன்னொரு பதிவுல பார்க்கலாம். அதனால ஒன்று ஒரு கேரட்டு, இல்லைன்னா ஒரு சக்கரவள்ளி கிழங்கு டெய்லி எடுத்துக்கணும். அந்த சக்கரவள்ளி கிழங்கு கேரட் எவ்வளோ அளவு இருக்கலாம் அப்படின்னா ஒரு நூறு கிராம் இருக்கலாம். ஒரு பெரிய சைஸ் கிழங்கு, ஒரு பெரிய சைஸ் சக்கரவள்ளி கிழங்கு, இல்லை ஒரு கேரட் எப்படினாலும் எடுத்துக்கோங்க. இது ஒன்று ஃபாலோ பண்ணும். சரிங்களா? இது ரெண்டு ஃபாலோ பண்ணிட்டு கூட கண்களுக்கு பயிற்சி அப்படின்றது செய்யணும். கண்களுக்கு என்னென்ன மாதிரி பயிற்சிகள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதுதான் வந்து கண்ணு. கண்ணுல இருந்து இங்க பாருங்க, இங்க விரல கொண்டு வரேன், இப்படியே கொண்டு வரேன், இப்படி ஆ இப்படி கொண்டு வரணும். இந்த மாதிரி நம்ம வந்து ரெகுலராக ஒரு நிமிஷம் செய்யலாம். அதுக்கப்புறம் இப்படி கண்ணுன்னா இப்படியே சுற்றி இப்படி கிளாக் வைஸ், அந்த பார்வை வந்து தலை அசைக்கூடாது, பார்வை மட்டும்தான் போகணும், ஆன்டி கிளாக் வைஸ் இந்த மாதிரி பயிற்சி செய்யணும். அதுக்கப்புறம் நெத்தினோட மத்தி மத்தியே இப்படியே பார்த்துட்டே இருக்கணும். இது வந்து பாருங்க, இதெல்லாம் பத்து செகண்டுக்கு மேலே செய்ய முடியாது, கண்ணு வலிக்கும். கண்ணை மூடிக்கோங்க, திருப்பி செய்யுங்க, கண்ணை மூடிக்கோங்க, திருப்பி செய்யுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க. அப்புறம் மூக்கு நுனியே பார்த்துட்டு இருக்கணும். மூக்கு நுனியே பத்து செகண்ட்ஸ் கண்ணை மூடிக்கோங்க, திருப்பி பத்து செகண்ட்ஸ் கண்ணை மூடிக்கோங்க. இது வந்து பாருங்க எவ்வளோ வரைக்கும் கொண்டு போகலாம். ஒவ்வொரு பயிற்சியும் ஒரு ஒரு நிமிஷம் செய்யற வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போங்க. கடைசி ஒரு பயிற்சி இருக்கு. அது என்னன்னா ஒரு கேண்டில் ஏற்றி வச்சிடணும். அந்த கேண்டில்னோட ஜுவாலா இருக்கு பார்த்தீங்களா, இல்லை ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்குனோட எரியுது பார்த்தீங்களா ஜுவாலை, அந்த ஜுவாலையே பார்த்துட்டே இருக்கணும். கண் சிமிட்டவே சிமிட்டாம பார்த்துட்டே இருக்கணும், கண்ணை மூடிக்கணும், பார்த்துட்டே இருக்கணும், கண்ணை மூடிக்கணும். இந்த பயிற்சிகள் ரெகுலராக செஞ்சு இதை ஃபாலோ பண்ணுங்க. கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான ஒரு உணவு முறை அப்படின்றத மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோன் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதை அவாய்ட் பண்ணுங்க. சிஸ்டம் முன்னாடி ரொம்ப நேரம் உட்கார்றது, டிவியை ரொம்ப கிட்ட உட்காந்து பார்க்கறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நல்லா தூங்கணும். இதை ஃபாலோ பண்ணாலே கண் கண்ணாடியை சாலிடாக உங்களால் கழட்ட முடியும். உங்கள் வீட்டில் அப்படி பிள்ளைங்க இருக்காங்க, இல்லை பெரியவங்களே நாங்கள் கண்ணாடி போட்டிருக்கோம்னா ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், கண்டிப்பாக கழட்ட முடியும். அதே மாதிரி பார்வை வந்து ஷார்ப்பன் ஆகிறது, பார்வை வந்து மேம்படுறது, கண்ணு வந்து கூர்மையாகிறது, கண்ணு பிரகாசமாகிறது உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.
பிசிஓடிங்கிறது ஒரே மாதிரியா பிரசன்ட் பண்ண போறது இல்ல. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரசன்ட் பண்ணலாம். சிலருக்கு வந்துட்டு பீரியட்ஸ் அந்த பிரச்சனை தான் அதிகமா இருக்கும். பீரியட் இர்ரெகுலாரிட்டி அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்காக வருவாங்க. சிலர் இன்ஃபர்டிலிட்டிக்காக நம்ம கிட்ட வருவாங்க.
இந்த ப்ரிடாமினன்ட் எமோஷன் சொல்றது நம்ம கில்ட், குற்ற உணர்ச்சி தான் ப்ரிடாமினன்ட் எமோஷனாக இருக்கும் ஓசிடியில்.
ஒரு லிட்டர் ஜூஸ், ரெண்டு லிட்டர் ஜூஸ்லாம் குடிக்கும்போது என்ன ஆகும்னா அந்த கல்லீரலுக்கு லோட் ஆகிடும். என்ன இது மூலயமா ப்ராசஸ் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா